Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Murukku எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக Murukku உடனடியாக நீங்கள் Murukku சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடையிலலாம் வாங்காதீங்க. டக்குன்னு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி மாவு கடையில் வாங்கி அந்த மாவை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ கடையில் வாங்கின பச்சரிசி மாவில் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க மெஷரிங் கப்பில். அல்லது நீங்கள் அரிசி அளக்கிற அந்த காப்படி டம்ளர் இருக்குது இல்லைங்களா, அதில் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பாத்திரம் அளவு பாத்திரமும் வச்சுக்கலாம். எந்த பாத்திரத்தில் மாவு அளந்தீங்களோ அதுலேயே ஒரு கப் அரிசி மாவுக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கணும். நான் இப்போ ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்ததுனால அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. வந்து குருணை சின்ன சின்னதாக இருக்கும், கண்டிப்பாக அதை சலிச்சு தான் போடணும். ஏன்னா Murukku புளியும் போது அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். ரொம்ப ஈஸியானது, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையெல்லாம் பழைய எண்ணெயெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுங்கள். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனோட கம்மியாக ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது வேணாலும் அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு, நான் இப்போ காட்டுறது கால் டீஸ்பூன், இதில் மூணு சேர்த்துருக்கேன். முக்கால் டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். கரெக்டான அளவில் க பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த எள்ளு அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா கலக்கணும். மிளகாத்தூள் நீங்கள் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இன்ஸ்டன்ட் முறுக்குன்றதுனால இதில் வந்து கொதிக்க வச்சு தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பர்ஃபெக்டாக தண்ணி அளவு நான் சொல்லலை, அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கப் மாவுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கப் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து வர மாவுன்றதுனால அந்த மாவு ஊறணும், அதுக்காக கொதிக்க வச்சு தண்ணி சேர்க்குறோம். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் இந்த Murukku வந்து நம்ம செய்ய முடியும். இப்போ ஒரு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு அதை ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாவும் நல்லா ஊறிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது ஊறிடும். மாவும் வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் நல்லா ஆறி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். வெது வெதுப்பான தண்ணி ஒரு கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். மொத்தமாக ரெண்டே கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இது வந்து கரெக்டான அளவில் இருக்குது எனக்கு. மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம அரிசி மாவு ஆட்டி செய்வோம்ல, அது கொஞ்சம் கெட்டியாக பிசைவோம். இது கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படியே மூடி வச்சுட்டேன். ஏன்னா மாவு பிசைஞ்சு பார்த்ததில் தான் நான் Murukku செய்ய போகிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க.
அரை லிட்டர் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எத்தனை Murukku போட்டு எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ Murukku எப்படி புளியுதுன்னா, நான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்படியே ஆயிலே புளிஞ்சு விடுவாங்க. எனக்கு கொஞ்சம் சூடு வந்து என்னால் தாங்க முடியாது. அதனால இந்த ஏ ஃபோர் ஷீட்டு ஏதோ ஒரு பேப்பர் வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ட்ராப் ஆயில் விட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. இந்த சூடான எண்ணெயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம Murukku மாவில் சேர்க்கணும். கண்டிப்பாக சேருங்க. இது முன்னாடியே சேர்த்துருக்கணும். நான் ஆயில் இப்போ தான் சூடு பண்ணேன், அதனால் நான் கடைசியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிறேன். கடைசியாகவும் சேர்க்கலாம், ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சூடான எண்ணெய் சேர்த்துங்க. நல்லா சூடாக இருக்கணும். இப்போ நான் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா Murukku உலக்கில் நல்லா ஆயில் தடவிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு புளியறதுக்கு வரும். ஒரு முக்கால் பாகம் மட்டும் இந்த மாவை வந்து வச்சுக்கோங்க. நிறையா போட்டிங்கனாலும் நமக்கு புளிய முடியாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேப்பரில் இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. அச்சு வந்து நான் அந்த மூணு கண்ணுள்ள அச்சு நான் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இது மாதிரி தான் நான் Murukku புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆயில் சூடானோடனே ஒன்று ஒன்றா போட்டு எடுப்பேன். ஏன்னா டைரெக்டாக ஆயிலில் எனக்கு புழிஞ்சு விட்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அல்லது பிளேட்டில் கூட ஒவ்வொருத்தங்க புழிஞ்சு விட்டு அப்படியே போடுவாங்க. கரண்டி திருப்பி வச்சு புழிவாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. புகை வர அளவுக்கு ஆயில் சூடு பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா சூடானோடனே ஒரு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், அது மேலே எலும்பி வரணும். அந்த சமயத்தில் Murukku எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கொஞ்சம் விட்டதுக்கு அப்புறம் திருப்பி விடுங்க. இல்லைன்னா லூஸாக இருக்கிறதுனா மாவு பிரிஞ்சிரும். இப்போ அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சுன்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா Murukku வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம நல்லா வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மீதி உள்ள மாவையும் இதே போல் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Murukku நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து நம்ம மாவு அரைச்சி செய்வோம் இல்லைங்களா, மாவு ஊற வச்சு அரைச்சி செய்வோம் இல்லைங்களா, அதோடவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.